நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, அல்லாஹ் தஆலா அல் வதூதாக இருக்கின்றான். அன்பாளருக்கெல்லாம் அன்பாளனாக இறைவன் இருக்கின்றான். அவனிலிருந்து நூறு பங்கை நூறு பங்கில் ஒரு பங்கை இந்த உலகத்தாருக்கு பங்கிட்டு கொடுத்திருக்கின்றான். அவ்வளவு மகத்தான அன்பாளன். ஆனால் அந்த அன்பாளன், அன்புக்குரியவன், கிருபையாளன் ரஹ்மான் நம்மை பார்த்து எல்லோரிடம் அன்பாக பழகுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். அன்புதான் உங்களுக்கு நல்ல விஷயத்தை எடுத்து இயம்பக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு குழந்தையாக இருந்தாலும் அன்பாக சொல்லி திருத்துவது சால சிறந்ததாக இருக்கின்றது. அவனை அடித்து அடித்து உதைத்து உதைத்து திருத்துவதை விட அவன் முரடனாகத்தான் மாறுவான். அன்பு காட்டினால் நினைத்து பார்ப்பார், எவ்வளவு அன்பாக நாம் வளர்த்தார்கள், எவ்வளவு கிருபையாக வளர்த்தார்கள் என்று தாய் தந்தைகளை நினைத்து பார்ப்பான். அடிக்கு பயந்து ஒரு மனிதன் தாய் தந்தைகளுக்கு கட்டுப்பட்டவன் கடைசி காலத்தில் அவன் திரும்ப அடி கொடுக்கக்கூடிய காலகட்டத்துக்கு உந்துதல் உண்டாகின்றது. இப்படித்தானே என்ன வளர்த்தீங்க, நாங்கள் பலகீனமாக இருக்கின்ற நேரத்தில் இவ்வாறு அடித்து உதைத்தீர்கள், நீங்கள் பலகீனமாகிவிட்ட பிறகு நாங்கள் அவ்வாறு திருப்பி கொடுக்கின்றோம் என்று அந்த மைண்ட் செட்டுக்கு இந்த கால மக்கள் வந்து விடுகின்றார்கள். ஆக அன்பை காட்டி அன்பை வளருங்கள், அன்பை விதைத்து அன்பை வளருங்கள் என்று இஸ்லாம் அழகான முறையிலே நமக்கு பண்பாடை சொல்லி தந்திருக்கின்றது.
அன்பு எப்பேற்பட்ட விஷயம்! நேயம், பரிவு, பாசம், காதல், நட்பு, பற்று, கருணை, ஈரம், நேசம், பாசம், இத்தனை பேர்களை தாங்கி இருக்கக்கூடியதா இந்த அன்பின் பண்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னல்லா பின்னாசி லரஊஃபுர் ரஹீம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் மனிதர்களிடத்தில் அளப்பரிய கருணையும் மிகுந்த பரிவும் உடையவனாக இருக்கின்றான் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். உங்கள் மீது நான் கருணையும் பரிவும் நான் கொண்டிருக்கின்றேன், அன்பை கொண்டிருக்கின்றேன், பாசத்தை கொண்டிருக்கின்றேன் என்று மக்களுக்கு அறிவித்து தெளிவுபடுத்துங்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே சொல்லி காட்டும் பொழுது, வல்லமை மிக்கவர் அவன் நம் மீது அன்பு காட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவன் படைத்த படைப்பினங்கள் மீது அன்பு காட்ட அவன் கடமையாக்கி கொண்டான், அவ்வளவுதான். உங்கள் மீது நான் அன்பு காட்ட என் மீது நான் கடமையாக்கி கொண்டேன். அன்பு காட்டுறதுனால அவனுக்கு எதையும் நிரம்பி போறதில்லை. அன்பு காட்டுறதுனால அவனுக்கு எதையும் குறைஞ்சு போறதும் இல்லை. ஆக நாம் வணங்குவதால் அவனுக்கு எதையும் நிறைந்து போவதும் இல்லை, வணங்காவிட்டாலும் அவனுக்கு குறைந்து போவதும் இல்லை. எல்லோருக்கும் ஒன்று போல கிருபை செய்யக்கூடியவன், எல்லோருக்கும் ஒன்று போல் நலம் அளிக்கக்கூடியவன் இறைவனாயிருக்கின்றான். ஆகவே தான் அல்லாஹ் தஆலா தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகின்றான். நான் அன்பாளன், கிருபையாளன், ரப்பு என்று தன்னை பற்றி மக்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றான். வல்லாஹு ரஊஃபுல் பில் இபாத். இத்தகைய அடியாரிடத்தில் அல்லாஹ் மிகுந்த பரிவுடையவனாய் இருக்கின்றான். அன்பு காட்டக்கூடிய மக்களிடம் அல்லாஹ் பரிவுடையவனாய் இருக்கின்றான். இன்னஹு பிஹும் ரஊஃபுர் ரஹீம். அதில் பரிவும் கருணையும் கொண்டவராக அல்லாஹ் இருக்கின்றான் என்று பல ஆயத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகின்றான். பாசம், பரிவு, அன்பு என்றால் என்ன என்று இந்த காலத்தில் கேட்கக்கூடிய நிலைமையில் இருக்கின்றோம். தந்தையை பார்த்து மகன் அன்பு கொள்கின்றாரா? மகனிடம் தந்தை அன்பு கொள்கின்றாரா? இவர்கள் பார்த்து எத்தனை நாட்கள் ஆகின்றன, பேசி எத்தனை ஆண்டுகள் ஆகின்றன? கண்கள் சோர்ந்து தகப்பன் இருக்கின்றார். ஏன் இவ்வளவு சோகம்? என் மகன் பேசி ரொம்ப நாள் ஆகுது. மகன் சோர்ந்து பல வருடமா இருக்கின்றது. என்ன காரணம்? என்னை அடிச்சு விரட்டிட்டாங்க, வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. இப்படியாக ஆளுக்கு ஒரு பக்கம் நியாயம், இவர் பக்கம் ஒரு நியாயம், அவர் ஒரு பக்கம் ஒரு நியாயம்.
இந்த நியாயங்கள் ஏன் பாகுபாடின்றி கிடக்கின்றன? அன்பில்லாமல் வளர்ந்ததின் காரணமாக. அன்பு என்ற ஆயுதத்தை எல்லோரும் எடுத்துக்கொண்டால் அங்கே நியாயங்கள் பிறக்கின்றன என்று இஸ்லாம் அழகான முறை சொல்லி காட்டுகிறது. ஆகவே தான் தாய் தன் பிள்ளை மீது வைத்த பாசம், தந்தை தன் பிள்ளை மீது வைத்த பாசம், பெற்றோர் மீது பிள்ளைகள் வைத்த பாசம், நண்பர்கள் நண்பர்களோடு வைத்த பாசம், உற்றார் உறவினர்கள் மீது வைத்த பாசம், கற்றுக் கொடுத்தா கல்வி கற்று கற்கக்கூடிய மாணவர்கள் மீது பாசம், கற்றத்தார் அக்கத்தார் உடைய பாசம், ஆக ஆசிரியர்கள் மாணவருடைய பாசம், பறவைகள் தன் இனத்தின் மீது பாசம், விலங்கினங்கள் தன் இனத்தின் மீது பாசம், ஊர்வினங்கள் தன் இனத்தின் மீது பாசம், நீந்துபவன தன் இனத்தின் மீது பாசம். இதையெல்லாம் பாசம் இல்லாமல் அது வாழ்க்கை நடத்த முடியாது. ஒரு கோழி குஞ்சுக்கு இருக்க கோபம், குஞ்சியை எடுத்தால் எவ்வளவு கோபம் வருகின்றது. அந்த கோபத்தை பார்க்கின்றோம், அது பின்னால் இருக்கின்ற பாசத்தை பார்ப்பதில்லை. குஞ்சை காப்பாற்ற வேண்டும் என்ற அக்கறையின் பாசம் அது. எந்த விலங்கினத்துக்குமா இருந்தாலும் சரி, எந்த பறவையினங்களுக்கு இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா பாசத்தை வைத்திருக்கின்றான். ஆகவே தான் மனிதர்களுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் உள்ள பாசம், கட்டி தழுவி ஆற முத்தமிட்டு பாராட்டக்கூடிய பாசம் மனிதனுடைய பாசம். அது பறவைகளும் செய்கின்றன, விலங்குகளும் செய்கின்றன. ஆனால் கண் பார்வையிலே தன்னுடைய அன்பை காட்டக்கூடிய பாசம் எல்லா மிருகத்துக்கும் எல்லா பறவையினங்களுக்கும் இருக்கத்தான் செய்கின்றன. நாய், ஒரு நாய் தன் குட்டியை கண் பார்வையிலே அன்பு காட்டுகின்றது. ஒரு கோழி குஞ்சு தன் கண் பார்வையிலே அன்பு காட்டுகின்றது. அதே போலதான் மனித இனமும் மற்ற விலங்கினங்களைப் போல கண் பார்வையிலும் அன்பை வெளிப்படுத்துகின்றார்கள். மனிதனுக்கு என்ன அதிகப்படியான ஒரு விஷயம்? அன்பான வார்த்தைகளை பேசுகின்றார், அன்பான ஆறுதலை சொல்கின்றார். நான் இருக்கம்பா, ஆறுதலான விஷயம். கட்டி தழுவுகின்றார், ஆற தழுவுகின்றார், உச்சி முகர்கின்றார், முத்தம் கொடுக்கின்றார், தட்டி கொடுக்கின்றார், பாராட்டுகின்றார். இவ்வளவு விஷயங்களை செய்யக்கூடிய பாக்கியம் இந்த மனிதனுக்கு இருக்கின்றது. இதையெல்லாம் அன்பின் வெளிப்பாடு என்று இஸ்லாம் அழகான முறையை சொல்லி காட்டுகிறது. இப்படிதான் அன்பு காட்ட வேண்டும். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன் பேர குழந்தைகளை உச்சி முகர்ந்து முத்தமிட்டார்கள், கட்டி அணைக்கின்றார்கள். இதை மற்ற சஹாபாக்களும் சொல்லி காட்டினார். அன்பை பரிமாறுங்கள், இதுதான் உண்மையான பாசமா இருக்கின்றது. ஆனால் அதை விட பாசம் உங்கள் உற்றார் உறவினரை விட, மனைவியை விட, மக்களை விட, உங்கள் பிள்ளைகளை விட அதிகமான பாசம் என் மீது வையுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார். இறைவன் மீதும் இறை தூதர்கள் மீதும் அன்பு காட்டுங்கள், அதுதான் மேலான அன்பா இருக்கின்றது.
ஈடு இணையற்ற அன்பு அதுதான், முற்றிலும் உண்மையான அன்பு அதுதான் என்று சொல்லி காட்டினார். அந்நபியு அவுலா பில் முஃமினீன் மின் அன்ஃபுஸிஹிம், நம்பிக்கை கொண்டவர்களே தங்களை விட இந்த நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முன்னுரிமை கொண்டு பாசம் வையுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை சொல்லி காட்டுகின்றார். எந்த அளவுக்கு இந்த பாசம் ஒரு மனிதனை மாற்றுகின்றது. அன்பு காட்டியவர்களை மனிதனை அப்படியே நல்வழிப்படுத்துகின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். ஒரு சமீபத்திலே ஒரு வீடியோ பார்க்கின்றோம் சமூக வலைத்தளங்களிலே, உண்மையோ பொய்யோ அப்பாற்பட்ட விஷயம். செல்போன் விளையாடி கொண்டிருக்கின்றார் குழந்தை. அம்மா கண்டிக்கின்றார், விளையாடாத பார்க்கிறார். ரெண்டு தடவை சொல்லி பார்க்குறாங்க. மூணாவது தடவை செல்போனை பிடிச்சி வாங்கி வச்சுட்டாங்க. அம்மா சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது பையனுக்கு கடுமையாக கோபம் வந்துருச்சு. என் செல்லையை பிடிங்கி வச்சு கேட்டு பேட்டை எடுத்து தாயுடைய மண்டையில் நச்சின் போட்டு ம மண்டையை உடைச்சி மயங்கி குலுக்கில விழுறாங்க. செல்போன் எடுத்து விளையாடிக்கிட்டு இருக்கான். எந்த அளவுக்கு செல்போன் மீது அன்பு காட்டக்கூடிய குழந்தைகளை ஆகிவிட்டது என்று நாம் சிந்தனை பார்க்க வேண்டும். செல்போன் மீது அன்பு, சினிமா மீது அன்பு, நாடகத்தின் மீது அன்பு, அது நடிக்கக்கூடியவர்கள் மீது அன்பு, இப்படியா காலங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றன. இன்று ரத்தத்தை கையில் கிழித்து ரத்தம் எடுக்கக்கூடிய அளவுக்கு சினிமா நடிகர்கள் மீது அன்பு, பச்சை குத்தி கொண்டாடக்கூடிய அளவுக்கு சினிமா நடிகர்கள் மீது அன்பு. என்றைக்காவது தாய் மீது, என்னை ஒரு நாள் என் தாயை பார்க்க முடியவில்லை, நான் கையை கிழித்துக் கொண்டேன் என்று எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போம். தன்னை வளர்த்தவர்கள், பத்து மாதம் சுமந்தவர்கள், தன் தாய்க்கு அன்பு காட்டிய இந்த மனிதன் என்று எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போமா? நடிக்கக்கூடிய நடிகர்கள் அதுக்கு சம்பளம் வாங்கிறாங்க, அவர்களை கண்டு கொண்டாடி தன் கையை கிழிக்கிறது, பண ஓடலாம் தற்கொலை பண்றது, தன் அன்பை இப்படி காட்டுகின்றார்கள் இளைஞர்கள். காரணம், அவர்களுக்கு அன்பை எப்படி போதிக்க வேண்டும் என்ற அடிப்படை கடமையை நாம் சொல்லிக் கொடுக்கவில்லை. ஆகவே தான் மானாட்டமாக தேரோட்டமாக ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். யார் மீது அன்பு காட்ட வேண்டும் என்பதை நாம் வரைமுறைப்படுத்தவில்லை. நபிகள் மீது அன்பு நபிகள் மீது அன்பு காட்ட வேண்டும். அன்பு அன்பு காட்டி பழகியிருந்தால் எல்லா அன்பும் தன்னாலே வந்துவிடும். இறைவன் மீது அன்பு காட்ட வேண்டும், நபிகள் மீது அன்பு காட்ட வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்தோம் என்றால் தாய் தந்தையர்கள் அடுத்த படைப்பினங்கள் யார்? முதல் படைத்தவர் அல்லாஹ், படைத்தவன் அல்லாஹ்.
தன்னுடைய உணர்வுகளை படைத்தவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நமக்கு உயிரை ஊட்டி வளர்த்தவர் அன்னை, வாழ்நாள் உள்ள வளர்க்கக்கூடியவர் தந்தை என்பதை மக்களுக்கு உணர்த்தி காட்டி வளர்க்க வேண்டும். ஆனால் என்ன ஆயிடுச்சு? இன்று யார் யாருக்கோ கொண்டாடுகின்றார்கள், யார் யாருக்கோ கையை கிழித்துக் கொள்கின்றார்கள். செல்போன் கொஞ்ச நேரம் விளையாடுறாங்க, மண்டை பிச்சு போயிடுது. தாய் கூட அஞ்சு நிமிஷம் பேசு என்று சொன்னால் கூட பையன்களுக்கு பிடிப்பதில்லை. செல்போன் அஞ்சு நிமிஷம் பிடுங்கி வச்சுட்டா போதும், அவ்வளவு கோபம், சாப்பிட மாட்டேன், தற்கொலை பண்ண போறேன், எனக்கு செல்போனை கொடு, இல்ல ஒன்ன கொலை செய்து விடுவேன், தாயை கொலை செய்து கூட நான் செல்போனை யூஸ் பண்ணுவேன் என்று சொல்லக்கூடிய கலாச்சாரத்தில் உட்கார்ந்து இருக்கின்றோம். ஆகவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், நீங்கள் யாரை பின்பற்றுகின்றீர்களோ, நேசம் கொள்கின்றீர்களோ அவர்களுடன் மறுமையில் இருப்பீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இப்ப யாரை நாம் நேசம் கொள்கின்றோம்? உலகத்தாருடைய நடிப்பாளர்களையா, அல்லது அழிந்து போகக்கூடிய செல்போன்களையா, அல்லது நிறம் பணம் தரக்கூடிய தொலைக்காட்சிகள், சினிமா தியேட்டர்களையா? இதோடு தான் இருக்க போகிறோமா? நாம் யாரை பாச வைக்க வேண்டும்? இறைவனை பாச வைக்க வேண்டும். மறுமையிலும் இறைவனோடு இருப்போம். நபி தூதரை பாச வைக்க வேண்டும், நபி தூதரோடு இருப்போம். நம் தாய் தந்தையரை பாச வைக்க வேண்டும், நம் தாய் தந்தையரோடு இருப்போம். நாம் கற்றுக் கொடுத்த சேகுமார்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், சுட்டத்தார்கள் மீது அன்பு காட்ட வேண்டும், அவர்களோடு மறுமையில் இருப்போம். அதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. நீங்கள் யார் மீது அன்பு காட்டுகின்றீர்களோ, நேசம் கொள்கின்றீர்களோ அவர்களோடு நீங்கள் மறுமையில் இருப்பீர்கள். ஒரு பெண்மணி விடிய விடிய தொழுகின்றார், நோம்பு நோக்கின்றார், குர்ஆன் ஓதிக்கொண்டே இருக்கின்றார், இறந்து போய்விடுகின்றார். பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த பெண்மணிக்கு தொழுகைக்கு ஆயத்தமாகின்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அந்த பெண்மணிக்கு தொழ வைக்காதீர்கள். காரணம் கேட்கப்பட்டது, அவருடைய கபரடியை பார்க்கப்பட்டது, பாம்பும் தேளுமாக இருக்கின்றது. மூன்று தடவை அதையெல்லாம் அப்புறப்படுத்தி திரும்பவும் தொழ ஆயத்தமாகின்றார்கள். தொழ வைக்காதீர்கள், அங்கே நெருப்பு எரிகின்றது. என்ன காரணம்? அக்கம் பக்கத்தார்கள் விசாரிக்கின்றார்கள், அந்த பெண்மணி மாதிரி தொழுகையான பெண்மணியை நாங்கள் பார்த்ததில்லை, நோம்பு நோற்ற பெண்மணியை நாங்கள் பார்த்ததில்லை, குர்ஆன் ஓதிக்கொண்டே இருப்பார், அப்படிப்பட்ட பெண்மணி யாரிடம் புறம் பேசியதையும் பார்த்ததில்லை, பொய் பேசியதையும் பார்த்ததில்லை, எல்லா நலவளங்கள் காரியங்கள் எல்லாம் செய்த பெண்மணிக்கா இந்த நிலைமை என்று கேட்கப்பட்டது. கணவனை அழைத்து என்ன ஏதுன்னு கேட்கும் பொழுது, சாப்பாடு வச்சு கேட்டா கூட குர்ஆன் ஓதி இருக்க கண் தெரியலையான்னு கேட்டுருவாங்க.
வச்சு சாப்பிடுங்க. இன்னைக்கு பசிக்குது என்ன நோம்பு வச்சிருக்க தெரியலையா, போங்க. இப்படி கணவனை ஏறெடுத்து பார்க்காமல் இபாதத்து இபாதத்து இருந்த பெண்மணிக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை இந்த உலகத்திலே அல்லாஹ் காட்ட வைக்கின்றான். யார் மீது அன்பு காட்ட வேண்டுமோ அதுதான் இபாதத்து. கணவன் மீது அன்பு காட்ட வேண்டும், பிள்ளைகள் மீது அன்பு காட்ட வேண்டும், இறைவன் மீது அன்பு காட்ட வேண்டும், நபிகள் மீது அன்பு காட்ட வேண்டும், நாம் கற்றுக் கொடுத்தவர்கள் மீதும் அன்பு காட்ட வேண்டும். இதுதானே வாழ்க்கை. அல்லது முனிவர்களா போய்விடலாமே. அதை அல்லாஹ் விரும்பவில்லை. நீ சாமியார போ, முனிவர்களா போ, அப்படி காட்டுல உட்கார்ந்து ஓதிட்டே இரு, தொழுதிட்டே இரு, இபாதத் செஞ்சுட்டே இரு, அதை அல்லாஹ் விரும்பவே இல்லை. குடும்ப வாழ்க்கையில் உழல வேண்டும், இறைவனோடு நீ தொழுக வேண்டும், இதுதான் இஸ்லாமுடைய கட்டளை. அதை செய்யாமல் இவ்வளவு பெரிய நரக வேதனைக்கு உட்பட்ட அந்த பெண்மணியா மாறுகின்றார். கணவனை அழைத்து இப்படியெல்லாம் என்னை கொடுமைப்படுத்தினாங்க, நான் மன வெதும்பி என் மனைவியை வெறுத்து நான் சென்று விடுவேன் என்று சொல்லி சொன்ன உடனே, உங்கள் மனைவியை மன்னிக்க கூடாதா? கண்ணீர் மல்க, கண்களிலிருந்து கண்ணீர் கன்னத்தை நனைத்து தாடியை நனைத்து சொட்டுகின்றது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் உங்கள் மனைவியை மன்னிக்க வேண்டாம், மன்னிக்க கூடாது, மன்னித்து விடுங்கள். இப்பொழுது மன்னித்தால்தானே மறுமையில் மன்னிக்க மன்னிக்க முடியும், அவர் சொர்க்கவாதி எழுப்பப்பட முடியும் என்று சொன்ன உடனே கணவன் உடனே மன்னித்து அறிந்தார். யார் சொல்லலாம், நீங்கள் கேட்க வேண்டுமா? நீங்கள் ஆணையிட்டாலே போதுமே, நான் மன்னித்து விடுவேனே, இவ்வளவு கண்ணீர் விட்டு கதற வேண்டுமா என்று அந்த சஹாபி அப்படியே தன்னுடைய மனைவியை மன்னிக்க மன்னிக்கின்றார்கள். அங்கே நெருப்பு அணைகின்றது. அந்த பெண்மணியை தொலை வைத்து அடக்கம் செய்கின்றார்கள் என்றால் அன்பு ஒரு மனிதனை மாற்றுகின்றது. அன்பு அவனை சொர்க்கவாதியை மிளிர வைக்கின்றது. அன்பு தன் குழந்தையை திருத்துகின்றது. அன்பு எவ்வளவு பெரிய கர்ண கொடூரமான கணவனாக இருந்தாலும் சரி மாற்றுகின்றது. அன்பு சமுதாயத்தை மாற்றுகின்றது. அன்பான விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்தால் சமூகம் அன்பாக மாறிவிடும். அந்த அன்பான சமூகத்தை அல்லாஹ்வும் அன்போடு பார்க்கின்றான். நான் சொல்லித் தந்த ஆயுதத்தை இந்த மக்கள் எடுத்துக்கொண்டார்கள், பொறுமையாக இருக்கின்றார்கள், பொறுமையாக அவர்கள் எதிர்கொள்கின்றார்கள், அன்போடு எதிர்கொள்கின்றார்கள். ஆகவே இந்த சமூகத்தை நான் பாராட்டுகின்றேன், அல்லாஹ்வும் பாராட்டுகின்றார். ரஹமத்தை பொழிகின்றார், ரஹமத்தை பொழிகின்றார், பரக்கத்தை பொழிகின்றார், அன்பை பொழிகின்றார். ஆகவே அருமை பெரியவர்களே, அப்படிப்பட்ட அன்பான சமூகமாக நாம் வாழ அல்லாஹ்விடம் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தாரை அன்புடன் நோக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. எங்கள் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படுத்துவாயாக. எங்கள் குடும்பத்தார்களுடன் ஒற்றுமை ஏற்படுத்துவாயாக. எங்கள் சமூகத்தாருடன் ஒற்றுமை ஏற்படுத்துவாயாக. அன்பையே எங்களுக்கு விதைப்பாயாக. வாஹர்தான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.